வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம பற்களில் ஏற்படக்கூடிய வலியாகட்டும், அப்படி இல்லைன்னா ஈறுகளில் வீக்கம் இருந்தாலும் சரிதான், பற்சொத்தை இருந்தது அப்படின்னாலும் சரிதான், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பற்களில் ஏற்படக்கூடிய வலி பற்சொத்தை இருந்தது அப்படின்னாலும் சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு நார்மலாகவே ஈறுகளில் வீக்கம் ஏற்பட்டு அவங்களுக்கு பல்வலி ஏற்படும். அந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணலாம், பல்வலி வராமல் பல் சொத்தை வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மில் நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பல் துலக்கணும், ரொம்ப நேரம் நம்ம துலக்கணும் அப்படின்னா தான் நம்முடைய பற்களில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு குறைந்தது 3 நிமிடங்கள் 4 நிமிடங்கள் கூட பற்கள் துலக்குவாங்க நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுலாம் தவறு. அதிக நேரம் நம்ம பற்களை துலக்கிறதுனால கூட பற்களில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த எனாமலானது போகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு நிமிடத்திற்குள்ளதாக நம்ம பற்களை நல்லா துலக்கி எடுக்கணும். மேலும் கீழுமாகவும் சைடில் எல்லாம் நம்ம பற்களை கரெக்டாக துலக்கிட்டே எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நாளைக்கு 2 வேளைகள் பல் துலக்கணும். காலையில் எழுந்ததும் அதுக்கப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்பதாகவும். இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பற்களில் இடுக்கில் இருக்கக்கூடிய உணவு துகள்கள் வந்து நமக்கு அப்படி வெளியேறிடும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருந்தோம்னா கூட பல்வலி பற்சொத்தை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். சரி வாங்க, இப்போ இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு அந்த ஈறுகளில் இருக்கக்கூடிய வீக்கம், பல்வலி, பல் சொத்தை இந்த மூணு எப்படி நம்ம சரி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த பனை கிழங்கு. இதை வச்சு தான் நமக்கு பார்க்க போகிறோம். இந்த பனை கிழங்குல நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குது. கற்பக விருட்சகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பனை கிழங்கானது நிறைய நன்மைகளை நமக்கு வாரி வழங்கக்கூடியது. நீரிழிவு நோயை கட்டுக்குள் கொண்டு வர்றதற்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையக்கூடியதாக இந்த பனைக்கிழங்கு. நான் ஏற்கனவே இதை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த பனைக்கிழங்கை நம்ம எப்படி பிகினர்ஸ்க்காக நான் போட்டிருப்பேன், அதை எப்படி ப்ராப்பராக நம்ம வேக வைக்கணும், என்ன பொருட்கள்லாம் சேர்க்கணும், முக்கியமாக நம்ம மஞ்சள் பொடி சேர்ப்போம். இந்த மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம வேக வைக்கிறதுனால நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் நல்ல ஒரு சுவையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. பல்வலிக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு நமக்கு இந்த பனைக்கிழங்கை சொல்லலாம். இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிறப்போ பனைக்கிழங்கை நல்லா காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ இதை ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா காய வச்சு தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வளர்கிற குழந்தைங்க, அதாவது பல் வந்து முளைச்சி வரக்கூடிய குழந்தைகள் வந்து ஏதாவது கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமிங்கில் இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு பனைக்கிழங்கை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, நல்லா காய்ந்த பனைக்கிழங்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய பற்கள் வந்து நல்ல ஒரு உறுதியாக வளரும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு இருக்கும். இப்போது இந்த பனைக்கிழங்கை நம்ம எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல, இது கூட இன்னும் ரெண்டு பொருட்கள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் இன்னொன்று வந்து நமக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து நமக்கு பற்களில் வலி இருந்தது அப்படின்னாலும் சரிதான், ஈறுகளில் வீக்கம் இருந்ததுனாலும் சரிதான், அதை சரி பண்ணுறதற்கு ஒரு தீர்வாக நமக்கு அமையக்கூடியது. இந்த பனைக்கிழங்கு வந்து சின்னவங்க தான் அப்படின்ட்டு இல்லாமல் பெரியவர்கள் கூட நம்ம சாப்பிடலாம். நல்லா வாயில் வச்சு நல்லா கடித்து சாப்பிடும்போது, பவுட்ரு பண்ணாமல் இந்த மாதிரி காய வைத்த பனைக்கிழங்கை நல்லா கடித்து சாப்பிடும்போது பற்களுக்கு நல்ல ஒரு உறுதியை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட இன்னொரு பொருள் நம்ம எடுப்போம்.
அந்த ரெண்டு பொருள் கூட அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது இந்த குப்பை மேனி. இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ மழை சீசன் அப்படிங்கிறதுனால நிறையவே நமக்கு இந்த குப்பை மேனி கிடைக்கும். இது பெரும்பாலும் சளி இருமலுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடம்புல ஏதாவது தோல் வியாதி இருந்தது அப்படின்னா, பத்து, படை, சொறி, சிரங்கு, தேமல் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதற்கும் ஒரு தீர்வாக நமக்கு அமையக்கூடியதான் இந்த குப்பை மேனி. அதனால் இது பல்வலிக்கும் ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையக்கூடியது. நிறைய நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியது. உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியையும் தரக்கூடியது. இப்போ அந்த ரெண்டு பொருட்கள் கூட, பனைக்கிழங்கு அந்த நல்லெண்ணெய் கூட நம்ம இந்த குப்பை மேனியிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த குப்பை மேனி இலையை நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை நல்லா சுத்தம் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதில் இருந்து சாறு பிழிஞ்சு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பனைக்கிழங்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம குப்பைமேனி இலை எடுத்தோம் அப்படின்னா பனைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா காய வைத்த பனைக்கிழங்கு. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பனைக்கிழங்கு கிடைச்சிது அப்படின்னா வேக வச்சதும் உடனே நம்ம எடுத்து கூட ஆறுனதுக்கு பிறகு அதை நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி காய்ந்த கிழங்கு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் இதை இடித்து பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதிலிருந்து எடுக்கப்பட்ட சாறு, அதுக்கப்புறமா இந்த பனைக்கிழங்கு, இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லெண்ணெயில் போட்டு நல்லா நம்ம காய்ச்சி எடுக்கணும். நல்லா காய்ச்சினதுக்கு பிறகு நமக்கு எங்கெல்லாம் பல்வலி இருக்குதோ, அப்படி இல்லை ஈறுகளில் வீக்கம் இருந்ததுனாலும் சரிதான், அந்த இடங்கள்ல நம்ம தடவிட்டு எதுவுமே நம்ம பேசாமல் கொஞ்ச நேரம் வாயை மூடி நம்ம அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து வெதுவெதுப்பான வெந்நீர் வச்சு நம்ம வாய் கொப்பளிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரும்போது பற்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பல்வலி ஈறு வீக்கத்திற்கும் நல்ல ஒரு தீர்வாக அமையும். பனைக்கிழங்கு நம்ம எடுத்துக்கிறதுனால இதில் நிறையவே ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கலுக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக நமக்கு அமையக்கூடியது. இந்த பனைக்கிழங்கு கிடைக்கிற சீசனில் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இதே குப்பைமேனி இலையை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கு பல் வலி வந்து அவங்களுடைய கன்னம் முழுவதுமே வீக்கம் ஏற்பட்டு இருக்கும். அந்த மாதிரி வீக்கம் இருந்தது அப்படின்னா உடனடி நிவாரணம் வேணும் அப்படின்னா இந்த குப்பைமேனி இலையை நீங்கள் பயன்படுத்தலாம். இதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு குப்பைமேனி இலையை எடுத்து அதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தான். அந்த மஞ்சள் நீங்கள் சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா விழுதா நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி கன்னம் வீங்கி இருக்கும்போது அந்த கன்னத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீக்கம் வந்து உடனே உங்களுக்கு வத்திரும். நல்ல ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த குப்பை மேனி. அதனால் அந்த வீக்கம் வலி இருக்கும்போது நீங்கள் அந்த வெளிப்புறமாக நீங்கள் பூச்சா கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கிடைக்கும். நிறையா செக்மெண்ட் வைஸாக நான் உங்களுக்கு போட்டு விட்டுருப்பேன். நுரையீரல் தொடர்பான வியாதிகள், சிறுநீரகம், அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். நீங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டில் போயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம இந்த கடுக்காய் இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த கடுக்காய். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கடுக்காய் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையும். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு லேசாக பல்வலி வந்தது அப்படின்னா இந்த கடுக்காயை தான் பயன்படுத்திட்டு வருவாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய வழியை வந்து நம்ம பின்பற்றதே இல்லை. இந்த இடத்துல நான் இதை சொல்லியே ஆகணும். என்னோட தாத்தா அவங்க வந்து 98வது வயதில் தான் இறந்து போனாங்க. ஆனால் அவங்க 92 வயது வரைக்கும் குருணை அரிசி அவங்க சாப்பிட்டு வந்தாங்க. குருணை அரிசி அப்படிங்கிறது இப்போ நம்ம வாங்கக்கூடிய அரிசியில் வந்து கல் குருணையெல்லாம் இல்லாமல் தான் கொடுப்பாங்க. ஆனால் இதுக்கு முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி வாங்குறப்போ அதில் குருணை கல் அதெல்லாம் இருக்கும். அப்போது என்னோட பாட்டி வந்து அந்த குருணையை மட்டும் எடுத்து அரிசி க்ளீன் பண்ணும்போது குருணையை தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. இதை நான் பார்த்துருக்கேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே பார்த்துருக்கேன். அந்த 92 வயதுலையும் குருணையை வாங்கி அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பற்கள் அவ்வளவும் அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க இந்த கடுக்காயை தான் பயன்படுத்திட்டு வருவாங்க. பல்வலி வந்தது அப்படின்னா அவங்க எந்த விதமான மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முதல்ல இந்த கடுக்காயை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வெதுவெதுப்பான வெந்நீரில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வாய் கொப்பளிப்பாங்க.
அதுக்கு பிறகு இந்த கடுக்காயை எடுத்து உள்ளே இருக்கிற விதையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. மேல்புறத்தில் இருக்கிற அந்த கூடு தோல் அதை மட்டும்தான் அவங்க எடுத்துப்பாங்க. எடுத்து நல்லா பல்லு எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல வச்சு நச்சி இந்த ரெண்டு பற்கள் வந்து சேர்ந்து அப்படி நச்சி இப்படியே அமுக்கி வச்சுக்கிடுவாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த அப்படி வச்சுருக்கிறப்போ நமக்கு உமிழ்நீர் கொஞ்சம் அதிகமாக சுரக்க தான் செய்யும். அதை நம்ம தூரெல்லாம் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம விழுங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மெத்தட் வந்து கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து கடுக்காய் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. மற்றவங்க இதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட்டும் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மருந்து. இதை நான் வந்து கண்கூடாக பார்த்ததுனால இதை நான் உங்களுக்கு இந்த மருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். பல்வலினாலும் சரிதான், பற்களில் வீக்கம் இருந்ததுனாலும் சரிதான், பல் சொத்தை இருந்ததுனாலும் சரிதான், எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக நமக்கு இந்த கடுக்காய் அமையும். இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு சிலருக்கு அந்த பற்களோட ஈறு பகுதி வந்து ரொம்ப அரிச்சி இருக்கும். அந்த பல்லுமே கொஞ்சம் அப்படி தேய்மானம் அடைஞ்சு இருக்கும் அடிப்பகுதிகளில். அது ரொம்ப ஆட்டம் கொடுத்து போய் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் கூட இந்த கடுக்காயை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு ஆயிரும். அந்த ஈறுகளில் அரிச்சி இருந்தது அப்படின்னா கூட அதுவும் நமக்கு சரியாயிரும். அதுக்காக உங்களுக்கு அந்த பற்கள் அரிப்பு ஏற்பட்ட இடத்துல பற்கள் வந்து மறுபடியும் வளரும் அப்படின்னு நான் சொல்ல வரலை. அந்த ஆட்டம் கொடுத்து போய் இருக்கிறது வந்து உங்களுக்கு அசையாமல் அப்படியே உங்களுக்கு நின்றோம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரெமடி தான் நமக்கு இந்த கடுக்காய். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெந்நீரில் போட்டு கூட நீங்கள் வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வரலாம். அந்த பற்களை நீங்கள் அப்படியே அமுக்கி வச்சுருக்கிறதையும் செய்யலாம். வெந்நீரில் போட்டு வாய் கொப்பளிச்சும் வரலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.